இன்றைக்கி நாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் சின்னமேடு பகுதியில் அமைந்திருக்கும் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியம் கோவில் தான் பார்த்துட்ருக்கோம். இக்கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். இக்கோவில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இங்கு அருணகிரிநாதர் அர்ச்சனை பாடியதாக சொல்லப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியனாக நமக்கு அருள் பாவிக்கிறார். உங்களுக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற கனவு இருக்கா? வாடகை வீட்டில் இருக்க எனக்கு சொந்த வீடு வேணும். அதே போல் திருமணம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகுது, திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் உண்டாக எல்லாத்துக்குமே நீங்கள் இங்கே வந்து இந்த பாலசுப்ரமணியனை தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து ஆறு வாரம் வந்து வழிபடணும். இல்லை செவ்வாய்க்கிழமை வர முடியலையா, ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இந்த முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றிவிட்டு ஆறாவது வாரம் முருகப்பெருமானுக்கு மாலை சாற்றிவிட்டு அர்ச்சனை செய்துவிட்டு செல்லுங்கள். இது போதும். நீங்கள் வேண்டியதை வேண்டியபடி நடத்தி கொடுப்பார் இந்த முருகப்பெருமான்.